ஹலோ சூர்யானா ஃபேன்ஸ், உங்கள் எல்லாருக்கும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அப்டேட்டு சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்துலேருந்து வந்திருக்குங்க. அதாவது அது என்ன அப்டேட் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஒருத்தவங்க வந்து சூப்பரான செம்மையான ஒரு கேமியோ வந்து பண்ண போகிறாங்க. அது யார் அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படப்பிடிப்பு வந்து எங்கே போய்கிட்டு இருக்கு, எவ்வளோ நாள் வந்து இந்த படப்பிடிப்பு வந்து இப்போ வந்து நடக்குது அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சூர்யா அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெக்காளி சும்மா ரெண்டக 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 அப்படின்னு ஒரு தரமான ஒரு item song Suriya forty four படத்தில் வந்து இருக்குங்க. வேறு லெவலான ஒரு ஐட்டம் சாங்குங்க அது. அந்த ஒரு ஐட்டம் சாங் அப்படின்றத பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எங்கே எடுக்கிறாங்க அப்படின்னா ஊட்டியில் வந்து எடுக்கிறாங்க அந்த ஒரு ஐட்டம் சாங் அப்படின்றத வந்து. இந்த ஐட்டம் சாங் பண்ண போகிறது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா முன்னாடியெல்லாம் பிரபலம்னாலும் பிரபலம், அந்த மாதிரி ஒரு பிரபலமான ஒரு நடிகை ஸ்ரேயா சரண் தாங்க இந்த ஒரு ஒரு ஐட்டம் சாங் அப்படின்றத வந்து பண்ண போகிறாங்க. அது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இவங்க தாங்க ஸ்ரேயா சரண் வந்து வேறு லெவலான ஒரு ஆக்ட்ரஸ்ஸு. அப்போ அந்த காலத்துலலாம் பீக்கில் இருந்த ஒரு ஆள். அவங்க வந்து ஒரு தரமான நச்சுன்னு நறுக்குன்னு கும்முன்னு கும்குன்னு ஒரு வேறு லெவலான ஒரு ஐட்டம் சாங் அப்படின்றத வந்து சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்தில் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற தகவல் அப்படின்றது வந்து வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பாட்டுக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கொரியோகிராஃபர் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஷெரீஃப் மாஸ்டர் தாங்க. வேறு லெவலான ஒரு கொரியோகிராஃபர் அவர். ஷெரீஃப் மாஸ்டர் அவர்களோட கொரியோகிராஃபி வந்து இந்த ஒரு பாட்டுக்கு வந்து இருக்க போகுது அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. ஸ்ரேயா சரண் அவர்களோட நடனத்தில் அவர் நம்ம ஷெரீஃப் மாஸ்டர் அவர்களோட அந்த ஒரு கொரியோகிராஃபியில் வேறு லெவலான ஒரு ஐட்டம் சாங்கு இருக்குது. நச்சுன்னு குத்து நறுக்குன்னு குத்து அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நம்ம கார்த்திக் சுப்புராஜ் வந்து பண்ணி வச்சுருக்காப்புல. அதாவது இந்த ஒரு ஷெட்யூல் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஐட்டம் சாங் ஷெட்யூல் ஊட்டியில் வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல்லாம் வந்து வந்திருக்குங்க. இப்போ இந்த ஒரு படப்பிடிப்பு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதே தான் நம்ம கேரளா மாநிலம் கொச்சி, இடுக்கி இந்த மாதிரி ம அந்த மலை பிரதேசங்களில் வந்து இந்த படப்பிடிப்பு வந்து இப்போ போய்கிட்டு இருக்குங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஊட்டி போடுறதா சொல்கிறாங்க. இது எவ்வளோ வந்து கன்ஃபார்ம் அப்படின்றது தெரியலை. ஊட்டி, இடுக்கி, கேரளா இக்காலியை பூரா வந்து மலையிலே தான் எடுக்கிறாங்க. என்ன கதைன்னே தெரிய மாட்டுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். வே கார்த்திக் சுப்புராஜ் படம் தரமாக இருக்கும், அதில் வந்து மாற்றமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஒரு ஐட்டம் சாங் வேறு இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு சிங்கிளாக அதை ரிலீஸ் பண்ணாங்கன்னா தெரிக்கும். இவங்களோட ஒரு அந்த ஒரு ஐட்டம் சாங்க்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆன்லைன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.